ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய பேர் வினோத். நான் வந்து ரொம்பவே ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்த பையன் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப கஷ்டமான ஒரு ஃபேமிலி, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலியை சேர்ந்த பையன்தான் நான். என்னோட கூட பிறந்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அக்காவும் ஒரு தங்கச்சியும். அக்கா வந்து அவங்களுக்கு விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்து வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. நான் வந்து பத்தாவது வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் குடும்ப சூழ்நிலை காரணமாக என்னால் படிக்க முடியல. ஒரு தங்கச்சி மட்டும் காலேஜ் படிக்கிறா. எங்களோட ஒரு பெரிய பொறுப்புன்னு பார்த்தீங்கன்னா வீடு வந்து ஒரு கூரை வீடு தான். அப்பா வந்து சின்ன வயசுலேயே வந்து தவறிட்டார். எங்களை வளர்த்தது எல்லாமே எங்களோட அம்மா தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தாங்க. வயல் வேலைக்கெல்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அந்த சூழ்நிலையில் வந்து அக்கா வந்து வயதாகிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுனே ஒன்றுமே புரியலை. ஏன்னா கொஞ்ச நாச்சும் ஏதாச்சும் செஞ்சு தான் கட்டி கொடுக்கணும். ஒன்றுமே செய்யாமல் கட்டி கொடுக்கறதுக்கு அந்த எங்கே இருக்கிற நான் இருந்த இடத்துல வந்து ஏதாவது கொஞ்சம் நகை நகை அது மாதிரி போட்டுனாச்சும் கட்டி கொடுக்க வேண்டிய ஒரு ச சூழ்நிலை தான் இருந்துச்சு. நிறைய இடத்துலேருந்து அக்காவை பொண்ணு கேட்டாங்க. நான் எங்களுக்கு செய்கிறதுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடம் வேணாம் வேணான்னு போயிட்டு அக்காவுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசு ஆகிடுச்சு. ரொம்பவே வந்து மனசு கஷ்டமாக தான் போயிட்டு இருந்துச்சு. என்னடா செய்கிறது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து ஒரு பட்டறையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு நாளைக்கு வந்து எனக்கு வந்து முந்நூறுரூவா தான் சம்பளம். அதை வச்சு எப்படி எங்கள் குடும்பத்தை நாங்கள் இது பண்ண முடியும்? அம்மாவும் கொஞ்சம் முடியலை, அவங்களும் வேலைக்கு போக முடியலை, அவங்களுக்கும் உடம்பு ரொம்ப சரியில்லாமல் தான் இருந்துச்சு. அந்த சமயத்தில் வந்து என்னாச்சுன்னா எனக்கு ஒரு யோசனை தோணுச்சு. நம்ம இங்கேயே இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப கஷ்டம், அதனால் நம்ம வந்து ஏதாச்சும் வெளி மாநிலத்துக்கு போயிட்டு வேலை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வந்துச்சு. அந்த யோசனை வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு எங்கே போகணும் என்னென்னு ஒரு ஐடியாவே இல்லை. அப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்து என்னோடய மாமா முறை தான் வேணும். அவர் அவர் வந்து சொன்னார், இது மாதிரி இது மாதிரி வட இந்தியா சைடு ஒரு இடம் சொன்னார். அந்த இடத்துல நீ போயிட்டு வேலை பாருடா, இங்கே வந்து நிறையா வந்து நம்ம ஆளுங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க, நம்ம ஊர் பசங்களே நாலஞ்சு பேர் வேலை பார்க்குறானுங்க, மாதம் இருபதாயிரத்துக்கு மேலே சம்பளம் கிடைக்கும் உனக்கு, சாப்பாடு தங்குறதெல்லாம் அவங்களே கொடுத்துருவாங்க, ஒரு இருபதாயிரத்துக்கு மேலே உனக்கு அனுப்பி வைக்கலாம் வீட்டுக்கு, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் வேலை, ஆனால் வந்து உனக்கு மாதம் ஒரு மொத்தமாக அனுப்பி வைக்கலாம், ஒரு வருஷம் கஷ்டப்பட்டாலே தங்கச்சிக்கு ஓரளவு அக்காவுக்கும் நீ வந்து கல்யாணம் பண்ணிடலாம், அந்த அளவுக்கு ரெண்டு மூணு வருஷம் இருந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு நானும் அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு போனேன். வேலையும் பார்த்தேன். ஒரு ஒரு வருஷம்தான் என்னால் வேலை பார்க்க முடிஞ்சிச்சு. ரொம்ப கஷ்டமான வேலை. காலையெல்லாம் வந்து ஒரு மாதிரி புண்ணு மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, காலே புண்ணாயிடுச்சு அந்த மாதிரி சொல்லலாம். என்னால் அதுக்கு மேலே இங்கே வந்து ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா இதுக்கு மேலே இருந்தோன்னா நம்மளுக்கு ரொம்ப கவலையாயிடும். அம்மா அப்பாவை வந்து அப்பாவும் போயிட்டாரு, நம்மளும் இல்லைன்னா ஒரு ஆண் துணை இல்லைன்னா நம்ம அக்கா தங்கச்சி கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் வந்து ஒரு வருஷம் அனுப்பின காசை வச்சு ஏதோ அக்காவுக்கு கொஞ்சம் கொஞ்சோண்டு நகையெல்லாம் எடுத்து வச்சுருந்தோம். அப்புறம் வந்து கொஞ்சம் காசு போட்டு கல்யாணம் பண்ணலாங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் நான் இருந்தேன். சரின்ட்டு அந்த கம்பெனி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். வந்து அக்காவுக்கு அந்த பார்த்த மாப்பிள்ளையவே வந்து கல்யாணம் பண்ணி வச்சோம். அதுக்கப்புறம் வந்து தங்கச்சியும் எப்படியாச்சும் நம்ம சரியாக ஒரு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணுங்கிறதுனால வேறு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லேருந்தே ஒரு கடையில் வந்து வேலைக்கு கேட்டிருந்தாங்க. சரின்ட்டு நானும் வந்து தெரிஞ்சவங்க மூலியமாக அந்த வேலை வந்துச்சு. ஏன்னா அது வந்து எப்படின்னா ஒரு ஜாமான்லாம் எடுத்தோண்டே எல்லா கடைங்களுக்கும் சப்ளை பண்ணணும். அது வந்து பொறுப்பாக பார்த்துக்கக்கூடிய ஒரு வேலை. அந்த மாதிரி தான் வேலை வந்து நைட்டு ரொம்ப நேரம் ஒரு பத்து மணி வரைக்கும் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் வே சம்பளமும் கொஞ்சம் அதிகமாகவே கொடுத்தாங்க. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா மேனி கொடுத்தாங்க. எனக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நம்ம வந்து இதில் ஒரு ரெண்டு வருஷம் வேலை பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்து நம்ம தங்கச்சியும் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து நான் வந்து அந்த வேலைக்கு போகவே ஆரம்பித்தேன். போயிட்டே இருந்தேன். நல்லா தான் வேலையெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் வந்து நான் எப்போதும் வந்து அந்த கடைங்களுக்கெல்லாம் ஜாமான் எழுதுகிறப்போ ஒருத்தவங்க எனக்கு பழக்கமானாங்க. அவங்க வந்து அவங்கள நான் அக்கான்னு தான் சொல்லி கூப்பிட்டேன் முத முதல்ல. அவங்க வந்து நல்லா பேசுவாங்க என்கிட்ட. அவங்க வந்து பெரிய கடையும் வச்சுருந்தாங்க. அவங்க கடைக்கு தான் எங்கள் கடையிலேருந்து ஜாமான்லாம் கொண்டு போடுவோம். அப்படி இருக்கிறப்போ அவங்க எப்போதும் வந்து நல்லபடியாக பேசுவாங்க. ஒரு நாள் வந்து அவங்க கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுக்கல. அதனால நான் வந்து பேங்க்கில் போட்டுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரின்ட்டு நானும் என் நம்பரை கொடுத்துட்டு வந்தேன். அதே மாதிரி சொன்ன மாதிரியே பேங்க்கில் பணம் போட்டுவிட்டாங்க. மறுநாள் போனப்போ பணம் வந்துருச்சா என்னன்னு கேட்டாங்க. நான் கொடுத்த நம்பர் வந்து என் நம்பர் தான் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி சரிப்பா அப்படின்னாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து என்னாச்சுன்னா அந்த நம்பர்லேருந்து எனக்கு வந்து ஃபோன் வர வந்துச்சு. மிஸ்டு கால் மாதிரி வந்துச்சு. நான் வந்து நைட்டு ஒரு ஒம்பது மணி இருக்கும். மிஸ்டு கால் மாதிரி வந்தோடனே நான் கவனிக்கலை. சரி தூக்க கலக்கத்தில் கவனிக்கலை, என்ன ஒரு மிஸ்டு கால் தானே யாரோ பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிட்டு தூக்க அசதியில் தூங்கிட்டேன் கொஞ்சம் சீக்கிரமாக வந்ததுனால. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து எப்போதும் அந்த போகிற வழியாக போனப்போ என்ன எப்படி இருக்கீங்க என்னென்னு கேட்டதுக்கு அவங்க என்கிட்ட சரியாகவே பேசலை. ஒரு மாதிரி எப்போதும் பேசுகிற மாதிரி பேசலை, ஒரு மாதிரி சோகமாக பேசுகிற மாதிரி பேசினாங்க. ஏன் இப்படி இருக்கீங்கக்கா, என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை நேற்று உனக்கு நான் மிஸ்டு கால் பண்ணேன், நீ என் காலை வந்து அட்டன் பண்ணவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், ஐயோ நீ அதை நீங்கள் தான் பண்ணீங்களா, கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு வேலை, நான் யாரோ பண்ணுறானுங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் யாரோ பண்ணுறானுங்க போல இருக்குது, விளையாடுறானுங்க போல இருக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கன்னு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக எடுத்து பேசியிருப்பேன், அது உங்கள் நம்பர் தானா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து கிளம்புனேன். அன்னைக்கு நைட்டு வந்து போயிட்டு ஃபோன் வந்து நானே அவங்களுக்கு மாதிரி மெசேஜ் பண்ணேன். ஹாய் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிட்டேன். எப்படி என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னேன். அப்படியே மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். அவங்களும் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக பேச ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப ஒரு எங்கள் உறவை தாண்டியான சில பேச்சு வார்த்தைகள்லாம் நடந்துச்சு. அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு நல்லாவே, அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிருக்கு, அதனால தான் வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட பேசுகிறாங்கங்கிறது எனக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்க பேசுகிற விதம் அதெல்லாம் எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எனக்கு வந்து சரி நம்ம வந்து இவங்களை வந்து எப்படி சொல்கிறது, இவங்ககிட்ட நம்ம பேசுகிறது வந்து பிற்காலத்தில் ஆபத்தாக வரும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு மனசுக்கும் தோணுச்சு. இருந்தாலும் அவங்கள்ட்ட என்னால் வந்து பேசி நிப்பாட்ட முடியலன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது, உறவாக மாறுனுச்சுன்னு சொல்லலாம். ஒரு நாள் திடீர்னு வந்து அவங்க வந்து எனக்கு உடம்பு முடியல, ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகணும் வரியா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தாங்க. நானும் அப்புறம் அவங்கள வீட்டில் அவங்க ஹஸ்பண்ட் வந்து வெளிநாட்டில் இருந்ததுனால நானே வந்து அழைச்சிட்டு போனேன். அவங்கள ரொம்ப கேரிங்காக பார்த்துட்டு அன்றைக்கி வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து மாத்திரை மருந்தெல்லாம் எடுத்து கொடுத்தோம். எனக்கு ரொம்ப வந்து நீ இன்றைக்கி உதவி பண்ணியிருக்க, நான் இத்தனை நாளாக வந்து எனக்கு ஒரு துணை இல்லை, அதாவது புருஷன் இருந்தும் இல்லாத மாதிரி தான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ இன்றைக்கி எனக்கு இருக்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசினாங்க. நல்ல கொஞ்சம் வசதியான பெண், கடையெல்லாம் வச்சுருக்காங்க, நல்லா வசதியாக இருந்தாங்க. அப்போ வந்து எங்களுக்குள்ள அந்த உறவு வந்து அன்றைக்கி வந்து நாங்கள் வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருந்தோம். ரெண்டு பேருக்குள்ளே உறவு ஆரம்பிச்சிடுச்சு. உடலுறவு வச்சுக்கிட்டோம் அன்றைக்கி ரெண்டு பேருமே. அந்தளவுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு நாள் எனக்கு இருக்க முடியாதுன்னே சொல்லலாம். ரெண்டு பேரும் அந்தளவுக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். அதுக்கப்புறமும் எங்களோட நட்பு வந்து அந்த உறவு வந்து தொடர்ந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, என்னோட அந்த போகிற விஷயம் வந்து என்னோட கடை வேலை பார்க்குற முதலாளிக்கு தெரிஞ்சிருச்சு. இது மாதிரி அந்த கடையில் இருக்கிறவங்களோட நான் க்ளோஸாக இருக்கேன்னு யாரோ சொல்லிட்டாங்க, அதனால் நீ வேலைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லிட்டாரு. என்னடா இந்த வேலையும் போயிட்டே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அவங்க தான் எனக்கு கொஞ்சம் பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்து நீ தொழில் ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் வந்து தொழில் ஆரம்பித்து இன்றைக்கி என்னோடய தங்கச்சியை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஒரு யோசனை என்னென்னா, அவங்களுக்கு குழந்த கிடையாது, அவங்களுக்கு குழந்த கிடையாது. அவங்க வீட்டுக்காரவங்க வெளிநாட்டில் இருக்கிறதுனால அவருக்கு தான் ஏதோ பிரச்சனைங்கிறதுனால அவர் அங்கேயே வந்து இருக்கிறாரு, வரவே இல்லை. அதனால இவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, என்னையே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்னோட ஒரு நாலஞ்சு வயசு மூத்தவங்களாக இருந்தாலும் அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட சொன்னதுக்கு அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதுக்கப்புறமா எல்லாம் பிரச்சனையெல்லாம் நடந்து இது பண்ணி அதுக்கப்புறம் சரின்ட்டு அவரோட ஹஸ்பண்டை டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து அவங்கள திருமணம் செஞ்சுக்கிட்டேன். இப்போ எங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்குது. நான் தான் அவங்களோட கடையும் பார்த்துக்கிறேன். எப்படி சொல்கிறது, என்னோடய வாழ்க்கையில் வந்து அவங்க வந்தது வந்து ஒரு பெரிய மாற்றம்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கும் வந்து புருஷன் சரியில்லை. அந்த வாழ்க்கையில இருந்து அவங்க மன கஷ்டப்பட்டது என்னோட மூலியமாக அவங்க வந்து சந்தோஷமாக போயிருக்காங்க. இந்த கதை இதோட முடியுது. அடுத்த கதையில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.